தமிழர்களுக்கு வரலாற்றையும் தமிழ்நாட்டு வரலாற்றையும் தாண்டி திருச்சிக்கான வரலாற்றை எழுதிய ஒரு மாமணி. ஒவ்வொரு திருக்குறளையும் சொல்லி 1330 திருக்குறளையும் சொல்லி அதற்காக ஒரு பரிசு தொகையும் பெற்றுக்கொண்டார். அவருடைய உரையை கேட்டு வியந்து தருமை ஆதீனத்திடம் அவர்களை குன்றக்குடி மடத்திற்கு இளவரசராக நியமிக்கிறார். இங்கே தென்னை மரம் வளரும் என்றால் தென்னை மரம், இங்கே கொய்யா மரம் வளரும் என்றால் கொய்யா மரம், அந்த ஊரையே ஒரு குட்டி ஜப்பானாக மாற்றி இருக்கிறார் என்று அரசே அடக்க முடியாது என்று அமைதியாக இருந்து கொண்டிருந்த நேரத்தில் நான் செல்லுகிறேன் என்று சொன்னபோது காவல்துறை தடுத்தது. தடுத்ததெல்லாம் மீறிக்கொண்டு நான் செல்கிறேன். மனிதனை சமூக ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் ஏற்றத்தாழ்வுடன் படைத்த இறைவன் குற்றவாளியே. அனைவருக்கும் வணக்கம். angusam சமூக நல அறக்கட்டளை யாவரும் கேளீர் தமிழில் பொதுமேடையை தொடர்ந்து நடத்தி வருகிறது. இன்றைய நிகழ்வு தவத்திரு குன்றக்குடி அடிகளாரின் நூற்றாண்டு தொடர்பான ஒரு நிகழ்வாக அமைகிறது. 1925ஆம் ஆண்டு ஜூலை 11ஆம் தேதி பிறந்தார். அதன் தொடர்ச்சியாக அவருக்கு இப்போது தமிழ்நாடு முழுவதும் நூற்றாண்டு விழாவை பல்வேறு சமூக நல அமைப்புகள் தொடர்ந்து நடத்தி வருகிறது. இந்த வேளையில் angusam சமூக நல அறக்கட்டளையும் குன்றக்குடி அடிகளாருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடி அவர் குறித்த சிந்தனைகளை சமூகத்திற்கு மீண்டும் பதிய வைப்பது என்ற ஒரு முயற்சியை மேற்கொண்டு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குன்றக்குடி அடிகளார் பற்றி நம்மோடு உரையாட வருகின்றிருப்பவர் வணக்கத்திற்குரிய ஐயா திருக்குறள் முருகானந்தம் அவர்கள். ஐயா திருக்குறள் முருகானந்தம் அவர்களை பற்றிய ஒரு சிறப்பான செய்தி என்னவென்று சொன்னால், தமிழர்களுக்கு இதுவரை வரலாறு இல்லை, எழுதப்படவும் இல்லை என்ற ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த சூழலில் ஐயா அவர்கள் தமிழர்களுக்கு வரலாற்றையும் தமிழ்நாட்டு வரலாற்றையும் தாண்டி திருச்சிக்கான வரலாற்றை எழுதிய ஒரு மாமனிதர். அவர் நடந்தாய் வாழி காவேரி என்கின்ற ஒரு வரலாற்று ஆவணம் ஒரு 100 ஆண்டு, 200 ஆண்டு, 300 ஆண்டுகளுக்கு முந்தைய திருச்சியை நம்முடைய மனக்கண் முன் கொண்டு வருகிற ஒரு மிக அற்புதமான ஆவணத்தை அவர் கடுமையாக உழைத்து உருவாக்கிய ஒரு பெருந்தகையாளர். அது மட்டுமல்ல, திருச்சியில் ஒரு 100 ஆண்டுகளுக்கான தனி மனிதர்களின் வரலாற்றையும் சமூக வரலாறுகளையும் எந்த ஆதாரமின்றி ஒரு கால வரிசையின் அடிப்படையில் சொல்லக்கூடிய திறன் படைத்தவர். அந்த திறன் படைத்தவர் என்பது அவரை புகழ வேண்டும் என்பதற்காக அல்ல. திருச்சியிலே இருக்கக்கூடிய எல்லா கல்லூரிகளுக்கும் அவர் சென்று, குறிப்பாக வரலாற்று துறைகளுக்கு சென்று அவர் வரலாறு தொடர்பான பல்வேறு நிகழ்வில் கலந்து கொண்டு வரலாற்றுத்துறை மாணவர்களுக்கும் வரலாற்றுத்துறை ஆசிரியர்களுக்கும் அவர் வரலாற்றை கற்பிக்கக்கூடிய ஒரு பெரும் பேராசிரியராக அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது ஒரு அருமையான செய்தியாகும். இன்றைக்கு நூற்றாண்டு கண்டுகொண்டிருக்கக்கூடிய குன்றக்குடி அடிகளார் மயிலாடுதுறை அடுத்த திருவிழாப்புத்தூருக்கு அருகிலுள்ள நடுத்திட்டு என்ற சிற்றூரில் 1925ஆம் ஆண்டு சீனிவாசம் பிள்ளை சொர்ணத்தாச்சி இடையருக்கு மகனாக பிறக்கிறார். அரங்கநாதனாக இருந்த அந்த சிறுவன் ராப்பி சேதுப்பிள்ளையினுடைய வீட்டில் ஜன்னலுக்கு அருகே நின்று ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு திருக்குறளை மனப்பாடமாக ஒப்பித்து ராப்பி சேதுப்பிள்ளையிடம் காலானாவை பரிசாக பெற்றிருக்கிறார். அப்படி திருக்குறள் ஒவ்வொரு திருக்குறளையும் சொல்லி 1330 திருக்குறளையும் சொல்லி அதற்காக ஒரு பரிசு தொகையும் பெற்றுக்கொண்டார் என்பது ஒரு வரலாற்று பூர்வமான செய்தி. அதன் அடிப்படையில் குன்றக்குடி அடிகளார் தன்னுடைய வாழ்க்கை நெறிமுறையாக திருக்குறளை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். திருக்குறள் என்ன சொல்லியதோ அதன்படி வாழ்ந்து மறைந்த ஒரு பெருந்தகையாளர் குன்றக்குடி அடிகளார் என்பது பெருமைக்குரிய செய்தியாகும். அவர் தீண்டாமை விளக்கு உணர்வும் மனிதநேய பண்பையும் அவருக்கு விபுலானந்த அடிகளார் தான் ஊட்டியிருக்கிறார். இப்படி ஒரு சமூக செயல்பாடுகளுக்கு விபுலானந்த அடிகள் காரணமாக இருந்திருக்கிறார் என்பதை நாம் அறிய முடிகிறது. தொடக்க காலத்தில் தருமபுரம் ஆதீனத்திலே அவர் கணக்கர் வேலையை தொடங்கியிருக்கிறார். அதே மடத்திலே அவர்கள் வித்வான் பட்டத்தையும் பெற்றிருக்கிறார்கள். அப்படி இருந்தபோது அவருடைய அறிவாற்றலை பாராட்டி தருமபுர ஆதீனமாக இருந்த தவத்திரு சுப்பிரமணிய தேசிக ஞானசம்பந்த பரமாச்சார் சுவாமிகள் ரங்கநாதன் என்ற அந்த இளைஞரை துறவுக்கு ஆட்படுத்துகிறார். துறவுக்கு ஆட்படுத்தி அவருடைய பெயரை கந்தசாமி தம்பிரான் என்று மாற்றுகிறார். அப்படி கந்தசாமி தம்புரானாக அவர் மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீனத்திலே இருக்கிற ஒரு சூழலில் அவர்கள் திருவண்ணாமலை ஆதீன குரு பூஜை விழா ஒன்றுக்கு அவர் செல்லுகிறார். அவருடைய உரையை கேட்ட ஆறுமுக தேசிக பரமாச்சார் சுவாமிகள் அவருடைய உரையை கேட்டு வியந்து தருமை ஆதீனத்திடம் முறையாக அவர் இசைவு பெற்று அவர்களை குன்றக்குடி மடத்திற்கு இளவரசராக நியமிக்கிறார். நியமித்ததுக்கு பின்பு இவருடைய பெயர் தெய்வீக சிகாமணி அருணாசல தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் என்ற பெயரை அவர் பெறுகிறார். 1952ஆம் ஆண்டு ஜூன் 16ஆம் நாள் முதல் குன்றக்குடி ஆதீனத்தின் தலைமை பொறுப்பை ஏற்று 45வது குருமகா சன்னிதானமாக அவர் விளங்கினார்.
ஊர் மெச்ச உலகம் மெச்ச அவர் ஒரு சிறப்பான வாழ்வை வாழ்ந்தார் என்பதை இங்கு நாம் சிறப்பாக பதிவு செய்கிறோம். 1990களிலே குன்றக்குடி அடிகளாரை பற்றி நான் முதல் முதலாக ஒரு அறிந்த செய்தி, வியப்பான செய்தி என்னவென்று சொன்னால், அப்போது சென்னை தொலைக்காட்சி வந்த சமயம் காலை 8 மணியிலிருந்து 9 மணி வரை தமிழ் ஒளிபரப்பு, மண்டல ஒளிபரப்பு என்று வரும். அதில் ஒரு முறை நான் பார்த்து கொண்டிருந்தேன். குன்றக்குடி அடிகளார் பேசிக் கொண்டிருந்தார், தமிழில் பேசிக் கொண்டிருந்தார். அவருடைய உரை ஆங்கிலத்தில் ஸ்கோர்லிங் சென்று கொண்டிருந்தது. அப்போது எதற்காக அந்த நேர்காணல் நடைபெற்றது என்று சொன்னால், இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக குன்றக்குடி ஊராட்சி மன்றம் தேர்வு செய்யப்பட்டிருந்தது ஒன்றிய அரசால். அதன் தொடர்பாக அந்த பேட்டி நிகழ்ந்தது. அது தொடர்பாக ஒன்றிய அரசு அவருக்கு மிகப்பெரிய ஒரு விருதையும் அவருக்கு வழங்கி இருக்கிறது. என்னவென்று சொன்னால், அந்த ஊரிலே கல் சாராயம் விற்க அனுமதி கிடையாது. அரசு கொடுக்கக்கூடிய பணத்தை வைத்துக்கொண்டு அங்கு இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களை வைத்துக்கொண்டு பெற்றோர்களை வைத்துக்கொண்டு சாலை வசதி செய்வது, எந்தெந்த இடத்தில் என்னென்ன பயிர் விளையும் என்பதை அறிவியல் ஆய்வாளர்களை வைத்துக்கொண்டு, இங்கே தென்னை மரம் வளரும் என்றால் தென்னை மரம், இங்கே கொய்யா மரம் வளரும் என்றால் கொய்யா மரம், அந்த ஊரையே ஒரு குட்டி ஜப்பானாக அடிகளார் மாற்றி இருக்கிறார் என்ற ஒரு செய்தி. அடுத்து 1984 நான் முதுகலை படித்துக் கொண்டிருந்த போது குன்றக்குடி அடிகளாரை நான் அவருடைய உரையை நான் முதல் முறையாக கேட்டேன். நான் குன்றக்குடி அடிகளார் என்று சொன்ன உடனே ஏதோ கிருபானந்த வாரியாரை பற்றி இந்த கதா காலட்சேபமாக பேசிக் கொண்டிருப்பார் என்றுதான் என்னுடைய நினைவு ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது துப்பாக்கி தொழிற்சாலையிலே என்னுடைய அண்ணன் அன்பழகனும் செல்லப்பனும் பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அது தொடர்பாக நான் அங்கே சென்றிருந்த போது ஒரு வழக்காடு மன்றம் நடக்கிறது வா என்று சொல்லி என்னுடைய அண்ணன் அன்பழகன் JAC அரங்கத்துக்கு என்னை அழைத்து சென்றிருந்தார். அங்கே வழக்காடு மன்றம், அந்த வழக்காடு மன்றத்துடைய தலைப்பு சமூகத்திலும் பொருளாதாரத்திலும் ஏற்றத்தாழ்வுகளுடன் மனிதனை படைத்த இறைவன் குற்றவாளி என்ற ஒரு வழக்காடு மன்றம் நடைபெறுகிறது. அதற்கு நடுவராக குன்றக்குடி அடிகளார் இருக்கிறார். அந்த வழக்கை தொடுப்பவராக திருச்சி ஜமால் முகமது கல்லூரியுடைய தமிழ்துறை பேராசிரியர் மீ ஆ மு நாசிர் அலி அந்த வழக்கை தொடுக்கிறார். வழக்கை மறுப்பவர் மதுரை சௌராஷ்டிரா கல்லூரியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றிய தாக்கு சுப்பிரமணியம் அதை மறுக்கிறார். இப்படி அந்த வழக்காடு மன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வழக்கின் நிறைவில் தீர்ப்பை சொல்லுகிறார் குன்றக்குடி அடிகளார். மனிதனை சமூக ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் ஏற்றத்தாழ்வுடன் படைத்த இறைவன் குற்றவாளியே என்று சொன்னபோது அரங்கம் அதிர்ந்தது. எனக்கு அவர் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது. காரணம் என்னவென்று சொன்னால், அவருடைய உரையிலே பல்வேறு செய்திகள் இருந்தாலும் கூட காரல் மார்க்ஸ், ஏங்கல்ஸ், நில உடைமை, அதே மாதிரி பண்ணை அடிமை முறை, மூலதனம் என்று சொல்லி கம்யூனிச சித்தாந்தங்களை எல்லாம் இவர் மிக அழகாக, அதாவது கம்யூனிஸ்டுக்காரங்க சொன்னபோது புரியாதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்த அத்தனை கம்யூனிச சிந்தனைகளையும் அடிகளார் அவர்கள் மிக எளிய தமிழில், இனிய தமிழில் எல்லோருக்கும் புரியும்படியாக அந்த அந்த வழக்காடு மன்றத்தில் அவர் உரையாற்றியது இன்னும் என் நினைவில் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இவர் ஒரு மனிதநேய பண்பாளர் என்பதற்கு காரணம், ஒரு 25 ஆண்டுகள் 30 ஆண்டுகளுக்கு முன்பு மண்டைக்காட்டில் ஒரு பெரிய கலவரம் நடந்தது. இருவேறு மீனவ சமூகங்களிடையே நடைபெற்ற அந்த கலவரத்தை அரசே அடக்க முடியாது என்று அமைதியாக இருந்து கொண்டிருந்த நேரத்தில் நான் செல்லுகிறேன் என்று சொன்னபோது காவல்துறை தடுத்தது. தடுத்ததையெல்லாம் மீறிக்கொண்டு உங்கள் உயிருக்கு உடைமைக்கு நாங்கள் பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி காவல்துறை கையை விரித்த போது நான் செல்கிறேன் என்று சொல்லி அங்கு சென்று இருவேறு மீனவ சமுதாயங்களோடு பேசி அங்கே அமைதியை நிலைநிறுத்தினார். அது மட்டுமல்ல, அந்த மீன் சந்தையிலே மீனை எடுத்து கையில் எடுத்துக்கொண்டு அதை ஏலம் விட்டார். ஏலம் விட்டு இருவேறு சமூகங்களிடையே ஒரு நல்ல நட்புறவை ஏற்படுத்தினார். அதற்கு பின்பு கிட்டத்தட்ட ஒரு 35 ஆண்டுகள் கடந்திருக்கும் என்று சொன்னால் கூட இந்த காலகட்டம் வரை இருவேறு சமூகங்களும் இன்றளவும் அன்போடு இருக்கிறார்கள், கலவரம் இல்லாமல் இருக்கிறார்கள். பல்வேறு மத பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதற்கு அடிப்படையாக வித்தூன்றியவர் குன்றக்குடி அடிகளார் என்பதை இங்கு பெருமையோடு நாம் பதிவு செய்கிறோம். தந்தை பெரியாரோடு இணைந்து பணியாற்றிய ஒரு அதிசய மனிதர் குன்றக்குடி அடிகளார். பெரியார் இறை மறுப்பாளர், குன்றக்குடி அடிகளார் இறையை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதர் என்று சொன்னாலும் கூட அவர் இந்த இறை ஏற்பில் இருக்கக்கூடிய இறைவனை வணங்கக்கூடியவர்களிடம் ஏற்றத்தாழ்வு இருக்கிறது என்பதைத்தான் பெரியார் எதிர்க்கிறார். பொது உடைமை இல்லை என்று சொல்லி அதன் அடிப்படையிலே பெரியாரோடு இணைந்து பணியாற்றிய ஒரு பெருந்தகையாளர். இறை உணர்வை விட மனித உணர்வே முதன்மையானது என்பதை வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய கடமையாக மக்களிடம் பரப்புரை செய்து கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளர் தந்தை பெரியார் தமிழர்களுக்கு தன்மான உணர்ச்சியையும் சுயமரியாதை உணர்ச்சியையும் தந்தவர். யார் காலிலும் விழக்கூடாது, தமிழனே நீ எழுந்து நில் என்று சொல்லி தமிழர்களுக்கு உணர்ச்சியை கொடுத்த தந்தை பெரியார் குன்றக்குடி மடத்திற்கு சென்றபோது அவர் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி அவர் திருநீரை கொடுத்த திருநீரை அவர் அணிந்து கொண்டார் தந்தை பெரியார் என்ற அந்த பார்வையிலிருந்து பார்க்கிற போது குன்றக்குடி அடிகளாருடைய சமூக பணி என்பது இந்த சமூகத்துக்கான மறுமலர்ச்சிக்கான வித்தாக, ஒரு விதையாகத்தான் நாம் பார்க்கிறோம். அந்த வித்து, அந்த விதை தழைத்தோங்குவதற்கு நாம் எல்லா வகையிலும் உறுதுணையாக, நாம் எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதே தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவருடைய நூற்றாண்டு விழாவின் செய்தியாக angusam சமூக நல அறக்கட்டளை இந்த சமுதாயத்திற்கு செய்தியை பகிர்கிறது என்ற வகையிலே இந்த நூற்றாண்டு விழா நிகழ்விலே கலந்து கொண்டு சான்றோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் பேராசிரியர் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.